இன்றைய தியானம் கள் வெறி. கடவுளே, உனது உணர்ச்சியில் நான் கள் குடியன் போன்று ஆய்விடுவேனாக. மிகைப்பட குடித்த ஒருவன் ஒரு வண்டியின் இன்று கீழே விழுகிறான். வண்டியில் போய்க் கொண்டிருந்த உணர்ச்சி அவனுக்கு இல்லை. கீழே வீழ்ந்த உணர்ச்சியும் இல்லை. உயிர் வாழ்ந்திருப்பது, மரணமடைவது, அஞ்சுதல் இது போன்ற எண்ணங்களுக்கு அப்பால் அவன் போய்விடுகிறான். கல்லுடன் வைத்த தொடர்பு தற்காலிகமாக இத்தகைய பேருணர்ச்சியை கொண்டு வருமானால், கடவுளுடன் வைக்கும் தொடர்பு எத்தகைய நிலைத்த நல் உணர்ச்சியை கொண்டு வரும் என்பது திண்ணம் எண்ணி பார்ப்பாயா? நித்திரையில் செத்தபினும் நேருமுடற்கிச்சை வையாச் சுத்தர்களே நல்ல துறவோர். நித்திரையில் செத்த பிணம் நேருமுடற்கிச்சை வையாச் சுத்தர்களே நல்ல துறவோர் பராபரமே.